நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கவிருப்பது பொங்கல் சிறப்பு சிறுகதையாக திருநாள் என்ற சிறுகதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். காலையில் குளிர் இன்னும் முழுவதாய் விலகவில்லை. கிராமத்தின் கிழக்கு முனையில் சூரியன் மெல்ல எழுந்து வர மாடுகளின் கழுத்தில் கட்டிய மணி சத்தம் காற்றோடு கலந்து ஊரை விழிக்க வைத்தது. அம்மா, பொங்கல் நாளாச்சே, இன்னும் தூங்குறீங்களா என்று மகள் மாலதி குரல் வீட்டின் உள்ளே ஒலித்தது. அடிபோடி, சூரியன் எழுந்தாதான் பொங்கல் என்று அவள் அம்மா செல்லாயி அடுப்பருகே அடுப்பு வைக்க குச்சிகளை ஒழுங்கு செய்து கொண்டே சொன்னாள். இந்த வீடு ஒரு சாதாரண கிராம வீடு. ஆனால் இந்த வீட்டுக்குள் உறவுகள் கொஞ்சம் சிக்கலானவை. செல்லாயிக்கு இரண்டு மகன்கள். மூத்தவன் முருகன் நகரத்தில் வேலை பார்க்கிறான். இளையவன் கார்த்திக் அதே ஊரில் இருந்தாலும் மனசால் ரொம்ப தூரம். முருகன் திருமணம் செய்து கொண்டு நகரத்துக்கு போன நாள் முதல் அவன் மாறிட்டான் என்று செல்லாயி மனசுக்குள் ஒரு கசப்பு இருந்து கொண்டே இருந்தது. கார்த்திக் அண்ணன் மேல் மிகவும் கோபமாயிருந்தான். அம்மாவை விட்டுட்டு போயிட்டான், ஊரையும் உறவையும் மறந்துட்டான். இப்படி ஒரே வீட்டில் இருந்த உறவுகள் மனசுக்குள் தனித்தனியாக பிரிந்திருந்தன. இந்த வருட பொங்கலுக்கு என்ன செய்யலாம் என்று செல்லாயி தீர்மானித்தாள். இந்த பொங்கலுக்கு என் வீட்டில் எல்லாரும் இருக்கணும். அவள் தன் பழைய கைபேசியை எடுத்துக்கொண்டு முருகனுக்கு போன் செய்தாள். டேய், பொங்கலுக்கு வருவீங்களா? அவள் குரல் கொஞ்சம் தயக்கம், கொஞ்சம் எதிர்பார்ப்பு இருந்தது. இவள் கேட்டவுடன் அந்த பக்கம் சிறிய மௌனம். அம்மா, இந்த தடவை கண்டிப்பா வர்றேன் என்று முருகன் சொன்னதும் செல்லாயியின் கண்கள் கலங்கி விட்டன. ஊரே விழாக்கோலம் பூண்டிருந்தது. வாசலில் கோலம், மாடுகளுக்கு மஞ்சள் சந்தனம், வீடுகளில் கரும்புக்கட்டு என்று. மாலதி வாசலில் பெரிய கோலம் போட்டு கொண்டிருந்தாள். அந்த நேரம் கார் வரும் சத்தம் கேட்டது. அண்ணா வந்துட்டாரு என்று அவள் குரல் சந்தோஷத்தில் உயர்ந்தது. முருகனும் அவன் மனைவி பிரியாவும் குழந்தை ஆரவ் மூவரும் காரை விட்டு இறங்கி வந்தார்கள். செல்லாயி வாசலில் நின்றபடியே பார்த்து கொண்டிருந்தாள். ஒரு கணம் யாரும் யாருடனும் பேசவில்லை. அப்புறம் அம்மா மகன் கண்கள் சந்தித்ததும் 10 வருட மௌனம் உடைந்தது. வாடா என்றாள். அவ்வளவுதான். அடுப்பு மண்ணில் அமைக்கப்பட்டது. புது பானையில் பால் பொங்கத் தொடங்கியது. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் என்று அனைவரும் சந்தோஷமாக சேர்ந்து கத்தினார்கள்.
அந்த சத்தத்தில் முருகனும் கார்த்திக்கும் ஒரே நேரத்தில் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். பழைய கோபம், பழைய வலி எல்லாம் அந்த கொதிக்கும் பால் போல மேலெழுந்தது. பொங்கல் முடிந்து எல்லோரும் சாப்பிட உட்கார்ந்தபோது கார்த்திக் பேசினான். நகரத்துல வசதி இருந்தா போதும், அம்மாவை மறந்துடலாமா? அந்த ஒரு வார்த்தை முருகன் நெஞ்சில் பாய்ந்தது. நான் மறக்கலடா, வாழ்க்கை இழுத்துக்கிட்டு போயிருச்சு என்று சொன்னான். அம்மா செல்லாயி இருவரையும் பார்த்து சொன்னாள். இந்த அடுப்பு எதுக்கு தெரியுமா? ஒவ்வொரு குச்சியும் தனித்தனியா இருந்தா பால் கொதிக்காது, ஒன்னா இருந்தாதான் பொங்கும். அம்மா சொன்ன அந்த வார்த்தைகள் எல்லோரையும் அமைதியாக்கின. முருகன் கார்த்திக்கிடம் வந்து நின்றான். என்னை மன்னிச்சிடுடா. கார்த்திக் கண்கள் கலங்கின. நானும் அதிகமா பேசிட்டேன் அண்ணா. செல்லாயி இருவரையும் அணைத்து கொண்டாள். இந்த பொங்கல் எனக்கு கிடைத்த வரம், நீங்க இருவரும் என்றாள். மாலை நேரம் வீட்டு முன் விளக்கு ஏற்றப்பட்டது. ஆரவ், பாட்டி, பொங்கல் ஏன் கொண்டாடுகிறோம் என்று கேட்டான். செல்லாயி சிரித்து கொண்டே சொன்னாள், நம்ம வாழ்க்கை நல்லா பொங்கணும்னு. அந்த விளக்கின் ஒளியில் இந்த குடும்பத்தின் முகங்களில் ஒரு புதிய அமைதி. அன்று இரவு செல்லாயி தூங்கும் முன் அடுப்பை பார்த்தாள். இந்த பொங்கல் அடுப்பில் மட்டும் இல்ல, என் வீட்டுல, என் உறவுகளில பொங்கிடுச்சு. பொங்கல் என்பது உணவு மட்டும் அல்ல, உறவுகளை மீண்டும் ஒன்றிணைக்கும் திருநாள்.
இக்கதையை பற்றிய தங்களின் கருத்துக்களை தெரிவியுங்கள் நண்பர்களே.